தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் இனியவைகூறல் பத்தாவது அதிகாரம் தொண்ணூற்றி ஆறாவது குறள். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். இந்த குறளின் விளக்கம்: நன்மையானவைகளையே விரும்பி இனிய சொற்களையும் சொல்லி வந்தால் அதனால் பாவங்கள் தேய்ந்து போக அறம் வளர்ந்து பெருகும். அதாவது நாம் இன்னொருத்தருக்கு பிறருக்கு நன்மையான சொற்களை தேடி போய் இனிமையுடைய சொல்ல சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா நம்மளோட பாவங்களே தேய்ந்து குறைந்து, பாவ மூட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளோட பாவ மூட்டைகளே தேய்ந்து குறைந்து நமக்கு அறநெறியான வாழ்க்கையை இயற்கையாகவே நமக்கு அமைத்து கொடுப்பாராம் இறைவன் வந்து. அறநெறியான வாழ் நல் ஒரு நல்ல சொல்லை நாம் சொல்கிறது பிறருக்கு நம்ம சொல்லால ஒரு மகிழ்ச்சியும் இன்பமும் வர்றது வந்து நம்மளோட பாவங்களையே கரைக்குமா. பாவம் கரையிறதுக்கு நல்ல சொற்களை சொல்லுங்கன்னு எவ்வளோ அழகாக வள்ளுவர் சொல்கிறாரு பாருங்கள். பாவங்களை கரைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த நல்ல சொல்லு சொல்கிறதுல இருக்குது. ஒரு வீட்டில் வந்து நம்ம நல்ல வார்த்தைகளை பேசிக்கிட்டே இருந்தோன்னா அந்த வார்த்தையே நமக்கு வந்து மிகப்பெரிய நன்மையில் முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் வள்ளுவர் நம்மளோட பாவங்களே கரையுங்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து குறைய ஆரம்பிக்குமா. நம்மளோட பாவங்கள் குறைஞ்சு அறம் வளருமா. நம்ம குடும்பத்துக்கு நம்மளோட சந்ததியருக்கு ஒரு அறம் நெறியோட அறத்தை வளர்த்து கொடுக்குமா நம்ம சொல்கிற இனிய சொல் வந்து. பிறருக்கு நன்மை தரும் இனிய சொற்களை மனதால் எண்ணி சொன்னால் அவனுள்ளும் நாட்டினுள்ளும் அறம் வளரும், பாவங்கள் குறையும். நாம் சொல்கிற இனிய சொல்லு நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம நாட்டுக்கே வந்து அறத்தை வளர்த்து கொடுக்குமா. ஒரு குடும்பமே ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் ஒரு நாடு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல தான் நம்ம சொல்கிற சொல்லு வந்து அந்த நாட்டுக்கே வந்து அறத்தை வளர்க்கக்கூடிய அளவுக்கு அந்த இனிய சொல்லுக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்காம். தீய செயல்களை அகற்றி அறநெறி தலைக்கச் செய்ய வேண்டுமானால் இனிய சொற்களை பயன்படுத்தி நல்வழி எதுவென காட்ட வேண்டும்.